சரி, ஓகே. அடுத்து திரு சுமந்த், இப்போ 2017 எம்ஜிஆரை இந்துத்துவ தலைவராக RSS கொண்டாடியதும் இப்போ அண்ணாமலை ஜெயலலிதா குறித்து இந்த கருத்து சொல்லியிருக்கிறதும் தற்செயலா நடக்கக்கூடிய விஷயமா பார்க்கணுமா?
முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலை வந்து வைத்து கொண்டுதான் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களோ திரு எம்ஜிஆர் அவர்களோ எந்த சித்தாந்தத்தை நம்பினார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இங்க தமிழ்நாட்டில் கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டிருந்தது, பல ஆண்டு காலம் இயங்கிக் கொண்டிருந்தது. அதற்கு பிறகு ஒன்றே குலம், ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொன்னா ஓட்டு வராதுன்னு சொல்லி ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்லி அந்த மாதிரி மாற்றப்பட்டது. ஆனாலும் இந்து மதத்திற்கு எதிராக தினமும் ஒரு வெறுப்பு அரசியலும் வெறுப்பு பிரச்சாரமும் செய்யப்பட்டது. அதை வந்து அதிமுக தவிர்த்தது. அதனால வந்து உடனே வந்து அது ஒரு இந்துத்துவ இயக்கம் என்று கூறுவது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மதமாற்ற சட்டத்தை தவிர்த்து வேற என்ன ஸ்பெசிபிக்கா இந்து மக்களுக்கு அப்படின்னு அவங்க கோயிலுக்கு போவாங்க. கோயில் இப்போ திமுக அரசு தினம் சொல்றாங்களே, இவ்வளவு கோயிலுக்கு நாங்க கும்பாபிஷேகம் பண்ணோம், இவ்வளவு பண்றோம் நாங்க இந்து கோயில்களுக்கு, டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. நீங்க திரு சேகர் பாபுவை கூப்பிட்டு கேளுங்க, தினம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இவ்வளவு பண்றோம் நாங்க இந்து கோயில், நாங்க இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல. ஸோ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறது ஒரு இந்துத்துவ ரீதியான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுல இந்து மத அடையாளத்தையே வந்து ஒரு அவமானமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தைரியமாக
இல்ல, நீங்க சொன்ன அந்த உதாரணங்களை தான் திரு அண்ணாமலையும் சொல்றாரு. ஸ்ரீரங்கத்துல நின்று ஜெயிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் யானை குட்டியை வந்து தானமா கொடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டி தான் அவங்க இந்துத்துவ தலைவர் அப்படின்னு அவர் சொல்றார்.
இல்ல, இது வந்து இந்துத்துவாவினுடைய கொள்கைகளே அல்ல. கோயில் புனரமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு இந்துத்துவா கொள்கையாக நான் பார்க்கவில்லை. அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அவங்க செல்வி ஜெயலலிதா மதமாற்ற சட்டத்தை தவிர இந்து மக்களுக்கு ஸ்பெசிபிக்கா அவங்க ஏதாவது, இதுவும் மதமாற்ற சட்டமும் இந்து மக்களுக்கு ஸ்பெசிபிக்கா செஞ்ச ஒரு பிளஸ்ஸாங்கிறது விவாத பொருள். ஆனால் அவர்கள் இந்து மக்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதேனும் செய்தார்கள் கூடுதலா.
இல்ல, கரசேவைக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, ராமர் கோயில் கட்டுவதற்கு ஆதரவு தெரிவித்த இந்திய தலைவர்கள்ல மிக முக்கியமானவர் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அதாவது ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்பது செல்வி ஜெயலலிதா வந்து முழுமையாக ஆதரித்தாங்க. இன்ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்டை கேட்டாங்க, இந்தியாவில ராமர் கோயில் கட்டலைன்னா எங்க கட்டுவாங்க, அயோத்தியில கட்டலைன்னா எங்க கட்டுவாங்கங்கிற கேள்வியும் அவங்க எழுப்பி இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு கோர் ஐடியாலஜிக்கல் விஷயமாக அவர்கள் எடுக்கவில்லை. அப்படி இருந்ததுன்னா முன்னாடியே பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கலாம். கூட்டணி வைக்க மாட்டேன், ஒரு முறை தவறு செய்து விட்டேன், இனிமே கூட்டணி வைக்க மாட்டேன் பகிரங்கமா சொன்னாங்களா இல்லையா? சோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு இந்து மத வெறுப்பு அரசியலில் இல்லாதபடி அதிமுகவை வடிவமைத்தார். அதனால அவங்க ஏதோ இந்துத்துவவாதி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. திரு எம்ஜிஆர் அவர்கள் கூட கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு செல்லும் போது அது வந்து ஒரு ரகசியமாகத்தான் வைக்கப்பட்டது. அப்கோர்ஸ் அப்புறம் லீக் ஆயிடுச்சுங்கிறது வேற விஷயம். ஆனால் வெளிப்படையாக கோவில்களுக்கு தான் செல்வதை கிட்டத்தட்ட தன்னுடைய இறுதி ஆண்டுகளில் தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் வெளிப்படையாகவே அதை ஏற்றுக்கொண்டார். அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, தெரியும் ஆனா தெரியாது, அதிகாரப்பூர்வமா தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்த தமிழ்நாடு அதை வந்து மாற்றி, எஸ் நான் இந்து கோவிலுக்கு போவேன். இப்போ சில தலைவர்கள் அவங்க நெத்தியில வந்து திருநீர் வைத்தாலோ இல்ல குங்குமம் வைத்தாலோ அதை அழிச்சுக்கிறாங்க, கேமரா முன்னாடியே அழிச்சுக்கிறாங்க, விதின் 1 மினிட் அழிச்சு, அதெல்லாம் செய்யவில்லை. ஸோ இந்து வெறுப்பு அரசியலில் அவர் பயணிக்காததால் ஒரு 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 நேர்மையாக தன்னுடைய மதம், அதே சமயத்துல செல்வி ஜெயலலிதாவுக்கு லட்சக்கணக்கான இஸ்லாமிய சமுதாய மக்களும் மற்ற சிறுபான்மை சமுதாய மக்களும் வாக்களித்தார்கள், நம்பிக்கை இருந்தது. இன்ஃபேக்ட் ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமிய சமுதாய பெண்கள் வந்து திமுகவுக்கு போட்டதை விட அண்ணா திமுகவுக்கு தான் அதிகமாக போட்டாங்க, செல்வி ஜெயலலிதாவுக்கு தான் அதிகமாக வாக்கு அளித்தாங்க. அதனால அந்த ட்ரூ செக்குலரிசம் அப்படிங்கிறது வந்து மதசார்பற்றின்மை என்பது ஒரு மதத்தை வெறுப்பது அல்ல, எல்லா மதத்தையும் ஒரே சமயம் நேசிக்கிறது, அதே சமயம் உங்கள் மதத்தை தைரியமாக பின்பற்றுவது. என் மதத்தை நான் பின்பற்றுவேன், அதே சமயம் எனக்கு எந்த மதத்தின் மீதும் வெறுப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையா நான் பார்க்கிறேன். வேற எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் கோயிலுக்கு போறாங்க, கோயிலுக்கு யானை குட்டி கொடுத்தாங்க, அதனால அவங்க தீவிர இந்துத்துவவாதின்னு பேசுவோமா? அந்த நிலைமையில் தமிழ்நாடு இருந்தது. அதனால தான் இன்ஃபேக்ட் அண்ணா திமுகவினுடைய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே அதுதான். அந்த இன்க்ளூசிவ் பார்ட்டி, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு இயக்கம் அப்படிங்கிறது அண்ணா திமுகவினுடைய ஒரு பிக்கெஸ்ட். அதனாலதான் அவங்க 32 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. கடைசி 50 ஆண்டுகளில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணமே அது ஒரு இன்க்ளூசிவ் பார்ட்டி, ஒரு ஐடியாலஜிக்கலி ட்ரிவனாக ஒரு எதிரி இல்லாத ஒரு கட்சியாக வைத்திருக்கிறார்கள்.
சரி,
அதை வந்து இப்போ மாத்தினாங்கன்னா திருப்பியும் வந்து திமுக கொள்கையை முழுமையாக அண்ணா திமுக பின்பற்றுதுன்னா திமுக ஓட்டு போட்டு போயிடலாமே, எதுக்கு அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக கொள்கை தான் அண்ணா திமுகவுடைய கொள்கை முழுமையாக என்று எடுத்துக்கொண்டால் அதே ரீதியாக வெறுப்பு அரசியலில் அண்ணா திமுகவும் பயணித்தால் அண்ணா திமுகவுக்கு எதிர்காலமே கிடையாது.
சரி, ம், ஓ
அதனாலதான் ஜெயலலிதா ஒரு இன்க்ளூசிவ் லீடரா இருந்தாங்க.
ஓகே, சரி,
அதுதான் முக்கியம் பார்க்க வேண்டியதை தவிர அவர்கள் இந்துத்துவவாதி என்று கூறுவது சரியான ஒரு கருத்தே கிடையாது.
ஓகே. முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு ராமசாமி. இப்போ ஓரிரு விஷயங்களை தவிர மற்ற எந்த விதத்திலையும் அவர் தன்னை இந்துத்துவா தலைவரா முன்னிறுத்திக்கிட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாரு திரு சுமந்த். அப்போ எந்த அடிப்படையில அண்ணாமலை இந்த கருத்தை சொல்றாரு?
இல்லை, ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக சுமன் சார் சொன்னதுலேருந்து தான் நிறையா கிரெடிட் எடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் இருந்த சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் ஹிந்து அப்படின்னு ஒருத்தர் அவங்கள ப்ராக்டிஷனராக சொல்லிக்கிட்டாலே அவங்க வந்து ஒரு ஆன்டி சொசைட்டி எலிமெண்ட்டாக, ஒரு ஹிந்து ஃபோபிக் சுச்சுவேஷனாக, ஒரு ஹிந்து வெறுப்பு இருந்த காலகட்டத்தில் ஒரு அரசியல் தலைவர் நான் ஹிந்து என்று பாவித்து அவர்களோட ப்ராக்டிஸ் இருக்கு அப்படின்னு நம்பியும் தேர்தலை நாட முடியும் அப்படின்னா அது ஜெயலலிதா அவர்கள்கிட்ட இருந்தது. அந்த தைரியமும், அந்த தைரியம் மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையோட திரும்பி போய் அவர்கள் வாக்கு கேட்க முடியும் அப்படின்ற அந்த எபிலிட்டி, இதை தாண்டி அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் நான் இந்துக்களுக்கு எதிராக இல்லை ஒரு பர்டிகுலர் சமூகத்திற்கு மட்டும்தான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது, ஒரு பப்ளிக் பர்செப்ஷனை கிரியேட் பண்ண வேண்டும் அப்படின்ற தேவையில்லாத ஒரு தலைவர். இப்போ இந்தியாலேயே வந்து
இல்ல, இப்போ இந்துக்கள் எல்லாருமே இந்துத்துவர்கள் கிடையாது, சரியா? இந்துக்கள் இந்துத்துவா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப இந்து அப்படின்னு தன்னை முன்னிறுத்திருக்கிறதுனாலேயே ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றது சரியா?
இல்லை, அதுலேயே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு அர்த்தங்கள், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். சட்டப்பூர்வமாக இந்து அப்படின்னா ஒரு அர்த்தம், இந்துத்துவான்னா வேற அர்த்தம், எனக்கு இந்து அப்படின்னா வேற ஒரு அர்த்தம். இந்த கன்ஃபியூஷன் கான்ஸ்டன்டாக இருந்துகிட்டே இருக்கு.
நான் கேட்கறது அரசியல் ரீதியா.
நான் அரசியல் ரீதியாகவே நான் சொல்றேன், நாடு முழுக்க இந்து அப்படின்னா வேறு ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் வேற வேற அர்த்தமா இருக்கு. நான் சிம்பிளா இப்போ இங்க இருக்கிற அண்ணாமலை அவர்கள் பேசிய அந்த ஒரு அர்த்தத்துல இருந்து மட்டுமே நம்ம எடுத்துப்போம். என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் நான் ஹிந்து அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாலே அவங்க வந்து ஏ செக்யூலர், அவங்க செக்யூலர் கிடையாது. அப்புறமா அவங்க வந்து ஆன்டி மற்ற ரிலிஜன் அப்படின்ற ஒரு ஃபியர் சைக்கோசிஸை கிரியேட் பண்றது தான் இங்க இருக்க என்னோட புரிதல் இல்லை, இங்க இருக்க அரசியல் புரிதலே அதுதான்.
இல்ல, அது உங்களோட புரிதல்.
நான் வந்து ஹிந்து ஒன்றும் இல்லை, திமுகவை சார்ந்தவர்கள் இன்னைக்கு கோயிலுக்கு போறவர்கள் இருக்காங்க. ஆனா அவர்கள் வந்து நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டா அவங்க கட்சியிலேயே அவர்கள் வந்து தனியாக பார்க்கப்படுபவர்கள், அவர்கள் வந்து அரசியலுக்கு ஏற்புடைமை இல்லாதவர்களா இருக்காங்க அப்படின்னு.
இல்ல, யார் அப்படி பார்க்கறாங்க? இல்ல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்ல, அவர் கோயிலுக்கு போறது இல்லையா?
அதான் எல்லாரும் போறாங்கல்ல, அதே பப்ளிக்கா வந்து நாங்க கோயிலுக்கு போறவங்க தான், நாங்க பிராக்டிஷனர் தான் அப்படின்னு அந்த கட்சி தலைமையில இருந்து இல்ல.
இல்ல, இப்ப சேகர் பாபு அவர் கோயிலுக்கு போலையா?
அதுதான் பிரச்சனை. என்ன தெரியுமா, இப்போ ஹெச்ஆர்என்சி எதுவும் பண்றது இல்ல, ஹெச்ஆர்என்சி ஆடிட் ஃபீஸ் தான் வாங்குறாங்க. அவங்க வந்து நாங்க கோயிலுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னு அதை கொண்டாடுறதுக்கு ட்ரை பண்றாரு பாருங்க, அங்கதான் அது தப்பு. கோயிலுக்கு பண்றது கோயிலோட ட்ரஸ்ட், கோயிலோட தர்மகர்த்தா.
இல்ல, நம்ம இதுல இருந்து நிறைய டிவேட் ஆகி போறோம்.
ஒரே ஒரு நிமிஷம்,
இல்ல, சாமி கும்பிடுறவர் அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு. இப்ப இருக்கிற அமைச்சர்கள் பல பேர் ஆன்மீகத்துல ஈடுபடுறாங்க, ஆன்மீக நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஹிந்துன்னு சொல்றவங்க பயப்படுறாங்க?
அதை பப்ளிக்கா சொல்ல சொல்லுங்களேன். டெஃபினட்டா பயப்படுறாங்க. பப்ளிக்கா யாரையாவது அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது நான் காலையில கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன் அப்படின்னு யாரும் வீடியோ கேமரால கூட காமிக்கல. அதெல்லாம் சுமன் சார் ரொம்ப கிளியரா சொன்னார், விபூதி குங்குமம் வச்சிருந்தா கூட அதை அழிச்சிடுறாங்க அப்படின்றது. ஏன் அந்த பயம் இருக்கு அப்படின்னா, அவர்கள் அரசியல் சார்ந்த கொள்கை, நாங்கள் வந்து ஒரு மதத்தை சார்ந்து மட்டும்தான் எங்க
இல்ல, இப்ப நம்ம அதிமுக ஏன் அதிமுகவோட தலைவர் எதுக்கு இந்துத்துவா தலைவராக பேசப்படுறான்னு பேசும்போது நம்ம திமுக பத்தி பேசுறோம்.
இந்துத்துவ நம்ம வந்து ஏன்னா அதற்கான எதிர்ப்பு கொள்கை என்ன இருக்கு அப்படின்றனால தானே ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம பேச வேண்டிய தேவையா இருக்கு. இப்போ வந்து இந்தியாவில வந்து நம்ம இந்துத்துவா இல்லை இந்து அப்படின்னு பாக்குறோம்னா
இல்ல, ஜெயலலிதா பத்தி அண்ணாமலை பேசுனதை உங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல.
இல்லையே, நான் கேட்டகாரிக்கலா சொல்றேன். அண்ணாமலை அவர்களே எந்த பொசிஷன்ல இருந்து சொல்றாங்க அப்படின்னா, இங்க நான் ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்றதையே தவறாக பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து ஹிந்து தான் அப்படின்றத சொல்றதை தைரியமா சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் நான் ஹிந்து தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நான் ஹிந்துக்காக ஒரு ஆன்டி கன்வர்ஷன் பில் கொண்டு வர முடியும் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல், ஒரு சோசியல் இல்ல ஒரு எலக்டோரல் சூழ்நிலை அதற்காக இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் மட்டும்தான்.
இல்ல சார், ரொம்ப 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 சிம்பிளா ஒரு விஷயம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஊழல் வழக்குல தண்டனை பெற்றவர், இப்போ மிகப்பெரிய இந்துத்துவா தலைவர்.
இல்லையே, எதுலையுமே மாற்றம் கிடையாது.
எதனால இந்த முரண் அப்படின்னு திரு அக்னீஸ்வரன் கேட்கிறார்.
அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஜெயலலிதா அவர்கள் மாதிரி நான் ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது, நான் அதுக்கு தான் ஸ்ட்ரைவ் பண்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார பெருமையா பேசியவர் தான் அண்ணாமலை. ஒரு இன்டர்வியூல அவர் இல்ல கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு கன்விக்ஷன் இருக்கு அப்படின்ற போது அவர் அதை ஆமோதிக்கிறார். ஃபேக்சுவலா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு நியூஸ் ஏஜென்சியா இன்னைக்கு there is no Supreme Court judgment, there is no High Court judgment, there is no trial court judgment அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்ல. அந்த மாதிரி ஒரு நியூஸ் ஆங்கர் இல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி கேட்கும் போது அதற்கான ஆமோதிப்பு மட்டும்தான் அவர் கொடுக்கிறார். அவர் வந்து ஜெயலலிதா குற்றம் செய்தவர், மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு அண்ணாமலை எங்கேயும் சொன்னதா ரெக்கார்டும் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கும் சொல்லல. அவர் வந்து மக்களுக்கு ஏற்புடைய தலைவர் ஒருத்தர், நான் அவரை வந்து எமுலேட் பண்ணணும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னவர் தான் அண்ணாமலை அவர்கள்.
அதான் சார், அவர்
ஒரே ஒரு நிமிஷம், கான்ட்ரடிக்டரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் கிடையாது அது. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சரையும் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெண்டுமே கான்ட்ரடிக்டரி கிடையாதுன்னு தான் சொல்றேன். ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, அவங்க செஞ்ச ஃபேக்சுவல் ஸ்டேட்மெண்ட்ஸை இல்லைன்னு சொல்ல முடியுமா? கோயிலுக்கு இன்னைக்கு எதிர்ப்பா இருக்கிற ஒரு அரசியல் கட்சி இருக்கும் போது அவர்கள் கிடையாது அப்படின்னு
இல்ல சார், இந்த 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 விஷயங்கள் எல்லாம் வச்சு அவங்கள புகழ்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்கள மட்டும்தான் இந்துத்துவா தலைவர், அவங்கள விட சிறந்த தலைவர், அவர்களை விட சிறந்த தலைவர்கள் வேற யாரும் தமிழ்நாட்டுல இருந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர்கள் மட்டும்தான், மன்னிக்கணும், அவர்கள் தான் இருந்ததிலேயே சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு கிரெடிட் தானே. ஏன்னா அல்டிமேட் லீடர் யாரு?
இல்ல அந்த விஷயம் ஜனா கிருஷ்ணமூர்த்தியோ இலகணேசனையோ அல்லது எச் ராஜாவையோ அல்லது தமிழிசையோ அவமதிப்பதா ஆகாதா?
மக்களுக்கு ஏற்புடைமை. ஏன்னா ஒரு மாஸ் லீடர் யாரு? இல்லையே. ஏன்னா அவர்களெல்லாம்
ஏன் திரு சிபிஆர்?
இந்து லீடர் கிடையாது அப்படின்னு கிடையாது, மன்னிக்கணும்.
இந்துத்துவ தலைவர் இல்லையா?
மாஸ் லீடர், இங்க சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கான கேம்பெயின் பண்ண லீடர்ஸ் அப்படின்னு அந்த டயத்துல ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் எல்லாமே பாஜகவை வளர்த்த, மன்னிக்கணும் நான் முடிச்சிடுறேன்.
இல்ல, மாஸ் லீடர் பத்தியே நம்ம பேசலையே சார், இந்துத்துவ தலைவரை பத்தி தானே பேசுறோம்.
ஏன்னா இல்ல பாஜகவை சார்ந்த ஒரே ஒரு நிமிஷம், இல்ல ஏன்னா பாஜகவை சார்ந்த தலைவர்கள் பற்றியெல்லாம் ஒரு குற்றம் மாதிரி நம்ம சொல்றோம், அதனால நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி ஆகணும்.